உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய செய்தியானது, உலகம் முழுவதும் போதித்து கொண்டிருக்கிற அனைத்து போதகர்கள், பாஸ்டர்கள், அனைத்து ஊழியக்காரர்கள் என்று தெரிந்து கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற உங்களுக்கான இது முக்கியமான ஒரு பதிவு. தேவன் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்க சொன்னார். அதன் நிமித்தமாக தற்போது உங்களுக்கான ஒரு எச்சரிக்கை என்ன என்றால், மக்களை நீங்கள் உலகம் முழுவதும் ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். போதிக்கிற நீங்கள் வேத வசனத்தின்படி நீங்கள் நடப்பதில்லை. ஏதோ ஒரு சில தவறுகள் தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன், ஆனால் நான் உண்மையாகத்தான் இருக்கிறேன் என்று நீங்கள் தேவனை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஏமாற்றம் தேவனுக்கு ஒரு பெரிய துக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் போதிக்கிற நீங்கள் முதலில் கரெக்டாக இருக்க வேண்டும். போதிக்கிற நீங்கள் முதலில் கரெக்டாக இருக்க வேண்டும். நீங்களே விபச்சாரம் செய்கிறீர்கள், வேசித்தனம் பண்ணுகிறீர்கள், பொய்யை பேசுகிறீர்கள். இப்படியாக அநேக தேவனுக்கு பிடிக்காத காரியங்களை நீங்களே செய்வது. ஆனால் நீங்கள் போய் மற்றவருக்கு இதை செய்யக்கூடாது என்று சபைகளில் நின்று போதிப்பது, இது எந்த விதத்தில் நியாயம்? முதலில் நீங்கள் கரெக்டாக இருக்க வேண்டும். முதலில் நீங்கள் உத்தமனாக இருக்க வேண்டும். பிறகுதான் நீங்கள் போய் முதலில் சபைகளில் பேச வேண்டும். தேவன் உங்களுக்கு என் மூலயமாக ஒரு எச்சரிக்கை விடுக்கிறார். பாருங்கள், வேதம் என்ன கூறுகிறது என்று பாருங்கள். ரோமர் 2ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை பார்ப்போம். நியாயப்பிரமாணத்தினால் உபதேசிக்கப்பட்டவனாய் அவருடைய சித்தத்தை அறிந்து, அவருடைய சித்தத்தை அறிந்து, உங்களுக்கு அவருடைய சித்தம் என்ன என்று உங்களுக்கு தெரியும். தெரியுமா தெரியாதா? தெரியும் அல்லவா? அவருடைய சித்தத்தை அறிந்து நன்மை தீமை என்னதென்று வகையறுக்கிறாயே. நன்மை தீமை என்னதென்று உங்களுக்கு தெரியும் அல்லவா? உலகத்தில் உள்ள அனைத்து ஊழியக்காரர்கள் என்று ஏமாற்றி கொண்டிருக்கிற நீங்கள் நன்மை தீமை எதுவென்று உங்களுக்கு தெரியும் அல்லவா? நீ உன்னை குருடருக்கு வழிகாட்டியாகவும் அந்தகாரத்தில் உள்ளவர்களுக்கு வெளிச்சமாகவும் பேதைகளுக்கு போதகனாகவும் குழந்தைகளுக்கு உபாத்தியனாகவும் நியாயப்பிரமாணத்தின் அறிவையும் சத்தியத்தையும் காட்டிய சட்டமுடையவனாகவும் எண்ணுகிறாயே. நான் பெரிய ஆளு, நான் எல்லாத்துக்கும் போதிக்கிறேன் அப்படின்னு நீ சொல்கிறல்ல. இப்படி இருக்க மற்றவனுக்கு போதிக்கிற நீ, மற்றவனுக்கு போதிக்கிறல்ல, மற்றவனுக்கு போதிக்கிற நீ உனக்கு தானே போதியாமல் இருக்கலாமா? மற்றவனுக்கு பொய் சொல்லாதன்னு சொல்கிற நீ பொய் சொல்லாமல் இருக்கலாமா? விபச்சாரம் செய்யாமல் இருன்னு சொல்கிற நீ விபச்சாரம் செய்யலாமா? சரக்கு அடிக்கிறது பாவம்னு சொல்கிற நீ சரக்கு அடிக்கலாமா என்று தேவன் உங்களை குறித்து எச்சரிக்கை விடுக்கிறார். களவு செய்யக்கூடாது என்று பிரசங்கிக்கிற நீ களவு செய்யலாமா? திருடக்கூடாது என்று பிரசங்கிக்கிற நீ திருடலாமா? அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து பாஸ்டர்மார்களும் ஏழைகளிடத்திலிருந்தோ பணக்காரர்களிடத்திலிருந்தோ பணத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? திருடுகிறீர்கள், அதாவது களவு செய்கிறீர்கள். நீ ஃபஸ்ட்டு செய்யலாமா அப்படின்னு என்ன பண்ணுறார் தேவன் சொல்கிறார். நான் கூறவில்லை, உங்களுக்கான ஒரு எச்சரிக்கை. விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிற நீ விபச்சாரம் செய்யலாமா? விக்கிரங்களை அருவருக்கிற நீ கோவில்களை கொள்ளையிடலாமா? இங்கே கோயில்கள் என்பது விக்கிரகங்க ஆராதனை செய்ய மனிதரால் உருவாக்கப்பட்ட கோயில்கள் குறித்து தேவன் கூறவில்லை. கோயில் என்பது இங்கே சபையை கட்டிக்கொண்டு ஏமாற்றுகிறீர்களே, அந்த பணத்தை நீங்கள் கொள்ளையிடலாமா? சபைகளில் வருகிற பணத்தை நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு எடுத்து கொடுக்க வேண்டும், அல்லது இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி விட்டு விட்டு நீங்கள் அநேக இடங்களில் அநேக போதகர்கள் தங்களுக்கென்று இடத்தை வாங்கி கொண்டிருக்கிறார்கள், தங்களுக்கென்று நகைகளை வாங்கி கொள்கிறார்கள், தங்கள் பிள்ளைகளுக்காக எவ்வளவோ சேர்த்து வைத்து உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உணரவில்லை என்றால் தேவன் உங்களை நிச்சயமாக மற்ற அறியாத மக்களை காட்டிலும், அறியாத மக்களை காட்டிலும் அறிந்த உங்களுக்கு நல்ல ஒரு பயங்கரமான தண்டனை கொடுப்பார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நியாய பிரமாணத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற நீ நியாயப்பிரமாணத்தை மீறி நடந்து தேவனை கனவீன பண்ணலாமா? தேவன் சொல்றார், மற்றவர்கள் அறியாத மக்கள் நியாயப்பிரமாணத்தை பற்றி அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் அறிந்த நீங்கள் பைபிளின் படி நீங்கள் நடக்காமல் நியாயப்பிரமாணத்தை மீறி நடக்கிற நீங்கள் நிச்சயமாக மற்ற மக்களை காட்டிலும் தேவனால் நீங்கள் நல்ல முறையில் தண்டிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு தேவனிடத்தில் இடமே இருக்காது. நீங்கள் புறம்பாக தள்ளப்படுவீர்கள் என்பதை நான் உங்களுக்கு உரைத்து கூறுகிறேன். இனிமேல் நியாயப்பிரமாணத்தின்படி நீங்கள் நடக்கவில்லை என்றால் தேவன் உங்களுக்கு நல்ல தண்டனையை தருவார். நிச்சயமாக அது ஒரு பயங்கரமான தண்டனையாகத்தான் இருக்கும். அது உலகத்தில் உள்ள அனைத்து போதகர், பாஸ்டர் எவராக இருந்தாலும் ஊழியக்காரர் என்று ஏமாற்றி கொண்டிருக்கிறேன் நீங்கள் தான். உங்களுக்கு தேவன் ஊழியக்காரர் என்று பெயர் சூட்டவில்லை. நீங்கள் உங்களை இயேசு கிறிஸ்து உங்களை சகோதரர் என்று தான் அழைக்கிறார். சரிதானே? நீங்கள் ஊழியக்காரர் கிடையாது. மக்களிடம் சென்று நான் ஊழியக்காரன் ஊழியக்காரன் என்று மக்களை ஏமாற்றாதீர்கள். நான் பாஸ்டர், நான் பெரிய ஆள், நான் போதகர் என்று ஏமாற்றாதீர்கள். நீங்கள் அனைவருமே போதகர் கிடையாது. நீங்கள் மக்களுக்கு சகோதரன் மட்டும்தான். வேதத்தில் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பெயர் வைத்தது சகோதரர். அதை மட்டும்தான் நீங்கள் போய் மற்றவருக்கு கூற வேண்டுமோ? நான் ஊழியக்காரன் என்று நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் பாஸ்டர் என்று சொல்லக்கூடாது. நான் போதகர் என்று நீங்கள் கூறவே கூடாது. அப்படி நீங்கள் கூறினால் தேவனுக்கு விரோதமாக பாவத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். தேவனை உங்களை நிச்சயமாக தண்டிப்பார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.